Hi friends, welcome to Aarur Devi's Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு தான். அதாவது சிக்கன் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறது இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் பார்த்தீங்கன்னா நான் நாட்டுக்கோழி தான் எடுத்துருக்கிறேன். நல்லா கழுவிட்டு மஞ்சள் பொடி போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். நாட்டுக்கோழி, பிராய்லர் எதுவாக இருந்தாலும் எடுத்துங்க. எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம மசால் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். நான் இது எல்லாமே சின்ன ஸ்பூனால் தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். அந்த தயிர் சேர்க்கும் போது அந்த சிக்கன் நல்லா வெந்து சாஃப்ட்னஸ் கிடைக்கும், அதுக்காக தான். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புதினா, மல்லி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு 2 பச்சை மிளகாய். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா கை வச்சு நல்லா கலந்து கொடுங்க ஒன்றா. இந்த மசாலா எல்லாமே வந்து அந்த சிக்கனில் சேரணும், அதுக்காக தான் எல்லாமே நல்லா கலந்து ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா கலந்தாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சிட்டிங்கன்னா நல்லா ஊறி வந்துடும். அந்த மசாலா, அந்த உப்பு எல்லாமே அதில் சேர்ந்துடும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைச்சி தான் செய்ய போகிறேன் வறுத்து. இப்போ அதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, அதாவது சின்ன ஸ்பூனால் அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரு பிரிஞ்சி இலை, 3 ஏலக்காய், 2 சின்ன துண்டு பட்டை, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாமே எடுத்துருக்கிறேன். ஒரு அன்னாசிப்பூ, 3 வரமிளகாய் எடுத்துருக்கிறேன். அது காஷ்மீர் சில்லி தான் எடுத்துருக்கிறேன். இப்போ இது எல்லாமே நம்ம அடுப்பை மீடியமாக வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அதாவது கரிஞ்சிராமல் வறுத்து எடுத்துக்கணும். அதே சட்டியில் இப்போ நம்ம குழம்பு வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் ஒரு 5-6 ஸ்பூன் அளவுக்கு நல்லா நல்லெண்ணெய் சேர்த்துங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் ரீஃபைண்ட் கடலெண்ணெய் எது வேணுமாலும் சேர்த்துங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டால் நாட்டுக்கோழி குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை எடுத்து கொர கொரன்னு அரைச்சி தான் சேர்த்துருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ 2 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி, கொஞ்சமாக மல்லித்தழை, ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கு வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாத்தூள் 2.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வறுத்த மசாலா வந்து அரைச்சி அது கூடயே சேர்த்துக்கிட்டேன். அடுப்பு நல்லா குறைச்சி வச்சு இதை வந்து வதக்கி எடுங்க ஒரு நிமிஷம். அந்த எண்ணெயிலேயே நல்லா அப்படியே மசாலா பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு இப்போ எல்லாம் வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஊற வச்சுருக்கிற சிக்கனை அது கூட சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்த பிறகு நல்லா ஒன்றா கலந்து கொடுங்க.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ஒன்றா நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இதை வந்து நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வைப்போம். 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. இப்போ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த சிக்கன்லேருந்து தண்ணிலாம் இறங்கி நல்லா கொஞ்சம் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நல்லா மறுபடியும் கரண்டி வச்சு நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் கிரேவியாக வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க, கொஞ்சம் குழம்பா வேணும்னா கொஞ்சம் கூடவே தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சிக்கனில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறோம், தக்காளி வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ அதை பார்த்துக்கிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் நம்ம மல்லித்தழை தூவிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.